Hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப்னு பார்க்குறீங்களா? உங்கள் ஊரில் இருக்க KVB பேங்க்கில் ஜாப் வேக்கன்சி விட்டுருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KVB Karur Vysya பேங்க்லேருந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எலிஜிபிள் க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கான போஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு இவங்க தான் அப்ளை பண்ணணும், அவங்க தான் அப்ளை பண்ணணும் கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து அப்படின்னா யார் வேணால் அப்ளை பண்ணலாம். ஒன்ஸ் அவங்களுக்கு 18 வயசுக்கு மேலே இருக்கணும், 35 வயசுக்கு உள்ளே இருக்கணும். The Karur Vysya Bank Limited, one of the leading private sector bank in India, invites online application for appointment of relationship manager போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/9/2024. எலிஜிபிள் க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. 18லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ஏஜ் லிமிட். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் இங்கிலீஷும் ரீஜனல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பர்சனல் இன்டர்வியூ வைப்பாங்க. அதுக்கடுத்து உடனே ஜாப் ஆஃபர் கொடுக்குறாங்க. தென் பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க, மெடிக்கல் ஃபிட்னஸ் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு அவங்க போஸ்டிங் கொடுத்துருவாங்க. இவ்வளோதாங்க ப்ராசஸ். ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். இதில் பர்சனலாக நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மெசேஜ் இல்லைன்னா இன்டர்வியூ வைப்பாங்க. டேரெக்டாக பர்சனல் இன்டர்வியூ வைப்பாங்க. இதுக்கான சேலரி பே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு சேலரின்னு சொல்லியிருக்காங்க, depending upon current salary and retail insurance etcetera. பாலிசியை பொறுத்து அவங்களோட சேலரி மாறும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுக்குள்ளே இன்ஸ்ட்ரக்ஷன் போய் பார்க்கலாம். ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோகிராஃபு அந்த இமேஜ் வந்து 50 KBயில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம், மினிமம் எவ்வளோ வேணால் இருக்கலாம்.
உங்களோட இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்டோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் நேம் கேட்குறாங்க, டெஸ்டினேஷன் கேட்குறாங்க, ஃப்ரம்லேருந்து டூ வரைக்கும் டேட் கேட்டிருக்காங்க, ஃப்ரம் டேட்டும் டூ டேட்டும் கேட்டிருக்காங்க. அப்படியே உங்கள் டியூட்டியை பற்றி பெர்ஃபார்மன்ஸ் கேட்டிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இதில் கொடுத்துருக்காங்க, படிங்க. இப்போ எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நாம் லாகின் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் லாகின் பண்ண போகிறீங்கன்னா நியூ யூசரில் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா எக்ஸிட்டிங் யூசரில் பண்ணுங்கள். நீங்கள் நியூ யூசராக இருந்தால் நியூ யூசர் லிங்க்குள்ளே போய்ட்டு உங்கள் இமெயில் ஐடி வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன்லாம் கேட்பாங்க. தென் அப்ளை பட்டனில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு சைன்அப் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பயோகிராஃபிக்கல் டேட்டாலாம் கேட்பாங்க, அதை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. தென் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேட்குறாங்க. லைசன்ஸ் சர்டிஃபிகேட் அதெல்லாம் கேட்குறாங்க. டிசபிலிட்டி பர்சனாக இருந்தால் அதுக்குமே சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸும் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் ரிவ்யூ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தேடி இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் நம்மளுக்கு இன்னும் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனாக இருக்கும். So thank you.